தம்முடைய சத்துருக்களுக்கு பதிலளித்து தமது தேசத்தின் மேலும் தமது ஜனங்களின் மேலும் கிருபை உள்ளவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று யோசுவாவுக்கு வாக்கு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவாவுக்கு வாக்கு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலங்கொண்டு திடமனதாயிரு என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடது புறம் விலகாதிருப்பாயாக என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இவர்கள் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று யோசுவாவுக்கு வாக்கு பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீரை ஓடாமல் குவியலாக நிற்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்திலே பட்டவுடன் மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் சார்த்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக நிற்க பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவில் காலூன்றி நிற்கும் போது இஸ்ரவேலர் எல்லாரையும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாக கடந்து போக பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர் யோர்தான் நதியிலிருந்து ஏறி அவர்கள் உள்ளங்கால்கள் கரையில் ஊன்றின போது யோர்தானின் தண்ணீர்களை முன் போல தங்களிடத்திற்கு திரும்பி புரண்டோட செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்று யோசுவாவோடு சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று யோசுவாவோடு சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். யோசுவாவோடு கூட இருந்து அவன் கீர்த்தியை தேசமெங்கும் பரம்ப செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.